118வது சங்கீதம், கர்த்தரை துதித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிற ரகசியம். கர்த்தரை எந்த அளவுக்கு நம்ம துதிக்க தொடங்குகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்லுவதாக. அப்ப என்றும் உள்ளது, ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் அல்ல. கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது, என்றென்றைக்கும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்லுவார்களாக. இந்த பயம் என்ன பயம்? வீணான பயம் அல்ல. சும்மா அப்பாவுக்கு வீணாலாம் பயப்படக்கூடாது. உண்மையுள்ள தெய்வ பயம். வீணா அடிச்சிருவாரோ, நம்மளை தண்டிச்சிருவாரோ அப்படிங்கிறது வீணான பயம். அப்படி பயம்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம அப்பா நமக்கு அடிக்கிற தண்டிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அரவணைக்கிற அன்பு செலுத்துகிற கர்த்தர் கிருபையின் தெய்வம் இல்லைங்களா? சோ நான் ரொம்ப நாள் 15 வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஒரு வார்த்தைய இன்னைக்கு செல்வி சிஸ்டர் ஜெபத்துல சொன்னாங்க. நான் 15 வருஷம் சொல்லிட்டு அப்புறம் விட்டு மறந்துட்டேன், அந்த வார்த்தையே மறந்துட்டேன் நான். என்னுடைய பிரசங்கங்கள்ல பாத்தீங்கன்னா அது கட்டாயம் இருக்கும். அந்த வார்த்தை எப்பவும் சொல்லுவேன். இந்த கிருபையின் காலத்தை குறிச்சு, இந்த கிருபையின் காலத்தை குறிச்சு நான் பிரசங்கிக்கும் பொழுது 10 காலங்களை குறிச்சு தான் முதல் நாள் ஃப்ரைடே பிரசங்கம் பண்ணுவேன். ஆமா, இப்ப வெளி கன்வென்ஷன்ல ஃப்ரைடே 10 காலங்களை குறிச்சு பிரசங்கம் பண்ணுவேன். அதன் பிறகுதான் 7 முத்திரைகளை குறிச்சு மற்ற 2 நாள் பிரசங்கம் பண்ணுவேன். ஸோ இந்த 10 காலங்கள்ல இந்த கிருபையின் காலத்தை குறித்து சொல்லும் போது ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து அடிக்கடி வரும். இப்போ நோவாவின் காலத்திலே கர்த்தர் பேழையை திறந்து வச்சிருந்தாருங்க. 120 வருஷம் பேழை ஓப்பனா தான் இருந்துச்சு. அவங்க கட்டிக்கிட்டே இருக்காங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். மிருகங்கள் அட் அ டைம் வந்து சேர்ந்துட முடியாது. ஸோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வருது. அப்ப பேழை திறந்துதான் இருக்கு. அப்ப மனிதர்களுக்கென்று மேல ஒரு அறை, ஏன்னா நோவா தனக்கென்று ஒதுக்குற சின்ன அறையா இருக்காது. அத்தனை மிருகம், அத்தனை பறவை, அத்தனை ஊரும் பிராணிகள் இருக்கிற இடத்துல மனுஷனுக்கு என்ன இடம் இல்லாம இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது உள்ள வரலாம் அட்லீஸ்ட். ஆனா அந்த பேழை கட்டுன நோக்கம், நான் பேழை கட்டுறேன், நீயும் கட்டு, உன் குடும்பத்தை காப்பாத்து. ஆமா, அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல நோவா பேழை கட்டி குடும்பத்தை பாதுகாத்து கொண்டார். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல பேழை என்பது இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து என்னும் பேழைக்குள் யாரெல்லாம் பிரவேசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அக்கினிக்கு பாதுகாக்கப்படுவாங்க. பழைய ஏற்பாட்டுல நோவாவின் காலத்துல தண்ணீருக்கு பாதுகாக்கப்பட்டாங்க. இப்ப தண்ணீர்லாம் கிடையாது, அக்கினியினாலதான் அழிக்க போறாரு. அந்த அக்கினியின் அழிவிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து என்னும் பேழைக்குள் பிரவேசிக்கணும். அப்போ 120 வருஷம் அவர் ஓப்பனா வச்சிருந்தாரு. இப்ப 2000 வருஷம் கதவு திறந்தாரு. அவன் 2000 வருஷம் கதவு திறந்திருக்கு இந்த கிருபையின் காலத்துல. ஆனா கதவு அடைக்கப்பட போகிற காலம் நெருங்கி விட்டது. நோவாவின் நாட்களிலே பேழை அடைக்கப்பட்டது, ஒருத்தரும் திறக்க முடியாது. கர்த்தரே அடைத்தார்னு வசனம் இருக்கு. ஆமா, கர்த்தர் தான் நோவாவின் பேழை வாசல் அடைச்சார்.
அதுக்கு பிறகு வந்து வெள்ளம் வந்த பிறகு ஐயோ காப்பாத்துங்க, நோவா கதவை திற, கதவை திற, எப்படி திறக்க முடியும்? கர்த்தர் அடைத்தார். அதே மாதிரிதான் இந்த கிருபையின் காலத்துல 2000 வருஷமா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் பேழை திறந்து கிடக்குறங்க, திறந்து வச்சிருக்கிறார். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு வசனம் இருக்கு. திறந்த வாசலை உங்களுக்கு முன்னால வச்சிருக்கிறாரு. என் பிள்ளைய நான் தான் அந்த பேழை, உன்னை பாதுகாக்க போகிற, வரப்போகிற அக்கினிக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்க போகிற பேழை நான் தான். என் பேழைக்குள் நீ பிரவேசித்து விட்டால் நீ தப்பி பிழைப்பாய். கடைசி நாட்களிலே பேழையின் கதவு அடைக்கப்படும். அப்பொழுது புத்தியுள்ள அந்த கன்னிகைக்கு போல உள்ள வந்துட்டா சேஃப்டி. புத்தி இல்லாத கன்னிகைகளை போல வந்து கதவை தட்டினா அவர் உங்களை நான் அறியேன்னு சொல்லி கதவை பூட்டிடுவார். சோ நோவாவின் நாட்கள்ல பூட்டப்பட்ட கதவு திரும்ப கிருபையின் காலத்துல இயேசு கிறிஸ்து என்னும் பேழை பூட்டப்பட போகிற காலம் வெகு சமீபத்தில் இருக்கு. ஆனா அவர் கிருபையுள்ள தெய்வம். கிருபையா 2000 வருஷமா கதவை திறந்து வச்சிருக்கிறாரு. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதுதாங்க அவருடைய கிருபை. 2000 வருஷமா கதவை திறந்தே வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனா இருக்கிறாங்க. ஆனா நம்ம அப்படி விட முடியாது இல்லையா? அவங்க அப்படி இருந்தாலும் டெஃபண்டம் தான் இருக்கட்டும். ஆனா நம்ம சைகை காட்டியாவது அவங்கள உள்ள கூப்பிடணும். நயங்காட்டி அழைத்தாருன்னு வசனம் இருக்கு. அப்ப சைகை காட்டியாவது அவனுக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம சொல்றது அவனுக்கு விளங்கவே மாட்டேங்குது, பரவாயில்ல, சைகை காட்டியாவது அவனை என்ன செய்யணும், புரிய வச்சிடணும். ஆமா, எனக்கு அதுதான் பெரிய வாஞ்சைங்க. எப்படியாவது உலகம் கர்த்தரை அறிய வேண்டும். அட்லீஸ்ட் நம்ம மூலியமா ஒரு 2 பேராவது கர்த்தரை அறிய வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை அவர்கள் ருசித்து பார்க்க வேண்டும். 5வது வசனத்துல, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நெருக்கப்படுறீங்களா? இன்னைக்கு குடும்பத்துல நெருக்கமா, தொழில்ல நெருக்கமா, குடும்ப பிரச்சனையா நீங்க நெருக்கப்படுகிறீர்களா? நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. நீங்க கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களை விசாலத்திலே கொண்டு வைப்பார். ஆம் தேவஜனமே, நெருக்கத்திலிருந்து கூப்பிடுற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறார். 6வது வசனத்துல, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அந்த தைரியம் வேணும். ஆமா, மனுஷன் உங்களுக்கு என்ன செஞ்சிட முடியும்? மிஞ்சி போனா உயிரை எடுக்க முடியும் இல்லையா? அகஸ்டின் ஜெபக்குமாரன் பீகார்ல கெட்டி வச்சு அடிக்கப்பட்ட பொழுது அவங்க சொன்ன ஒரு வசனம், எப்பா குத்தன்னா குத்திரு, நீ குத்தன்னா குத்திரு, நான் செத்து போயிருவேன். நான் செத்து போயிட்டேன்னா நான் கர்த்தரோடு இருப்பேன். நீ அவுத்து உயிரோட விட்டுட்டீங்கன்னா கர்த்தர் என்னோடு இருப்பார். அவ்வளவுதான் ரகசியம்.
நம்மளை கொன்னுட்டாங்கன்னா நம்ம கர்த்தரோடு இருப்போம் பரலோகத்துல. ரொம்ப சீக்கிரமா டிக்கெட் வாங்கிட்டு போயிட வேண்டியதான். இல்லையா விட்டு வச்சிருக்காங்களா? உபத்திரவத்தின் மத்தியிலே எல்லா செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமா, ஒருவருக்கும் பயப்படக்கூடாது. மனுஷனுக்கு எக்காலத்திலும் எந்த காரியத்துக்கு என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருக்களின் சரி கட்டுதலை காண்பேன். மறந்துடாதீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் சத்ருவா இருக்கிறாங்களோ அவர்களை அவர் சரி கட்டுவார். நம்ம ஏற்கனவே போன மாசம் ஒரு வசனம் வாசித்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு தெரியல இல்லையா? உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நாங்க இப்ப நிறைய பேர் தேடுறோம், எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஆமா, நம்மோடு போராடினவர்களை தேடியும் என்ன செய்வோம்? காணாதிருப்போம். ஏன்னா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம். திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க மனுஷனை நம்பாதீங்க. மனிதனை நம்பினால் கண்ணியை வரவழைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் கண்ணியா இருக்கும். ஆனா மனுஷனை ரொம்ப நம்பாதீங்க. ரொம்ப டீப்பா யார்ட்டையும் இருக்காதுங்க. எனக்கு ரொம்ப அனுபவப்பட்டுட்டேன். ரொம்ப நாங்க அடிக்கடி ஜெயந்தி நானும் ரொம்ப துக்கப்படுற ஒரு விஷயம், ஏதாவது ஒரு குடும்பத்தை ரொம்ப அளவில்லாம நாங்க நேசிச்சிருவோம். ரொம்ப உயிரை கொடுத்து நேசிப்போம். அவங்களுக்காக அடிக்கடி உபவாசம் போடுவோம். அடிக்கடி அவங்க கஷ்டத்துக்காக நஷ்டத்துக்காக ஓடி ஓடி ஜெபம் பண்ணுவோம். ஆனா கொஞ்ச நாள்ல எல்லா நன்மையும் கிடைச்சோன்னு ஓடி போயிடுவாங்க எங்களை விட்டு. ரொம்ப கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆமா, மனுஷனை குறிச்சு இப்ப கவலையே பட்டது கிடையாது. ஏன்னா மனிதனை நம்பினால் கண்ணியை வரவழைக்கும், அழைத்தவர் உண்மை உள்ளவர், கடைசி பரியந்தம் நடத்துவார். அல்லேலூயா. நீங்க கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை நம்பிட்டா என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை சுற்றிலும் வளைந்து கொள்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை சங்கரிப்பேன். தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்கிறார்கள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள். கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நான் அடிக்கடி சொல்ற ஒரு இதுதான். உங்க அடிக்கடி என் பிரசங்கத்தை கேட்கிற எல்லாருக்கும் தெரியும். நீங்க கர்த்தருடைய பாதையில நீங்க நடந்துகிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், அவன் என்ன செய்வான்? உங்களை இழுத்து பிடிக்க பார்ப்பான். முதல்ல நிப்பாட்ட பார்ப்பான். ஏ போவாத, சர்ச்சுக்கு போவாத, ஜெபிக்காத அப்படின்னு ஏதாவது ஒரு உபத்திரவத்தை கொண்டு வந்து சர்ச்சுக்கு வர விடாம தடுக்க பார்ப்பான். நீங்க அதை மீறி ஓட பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் கர்த்தருக்குள்ள ஓடுவேன் ஓடுவேன் ஓட பார்த்தா தள்ளி விட பார்ப்பான். ஆமா, பிசாசோட தந்திரம், பின்னால இருந்து டப்புன்னு தள்ளி விட்டுருவான், குப்புறடிக்க விழுந்துட வேண்டியதான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியானவரோட துணையோட ஓடிக்கிட்டே இருக்கணும். பரிசுத்த ஆவியானோட துணையோட நீங்க ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி மதில் இருக்கும். பிசாசு உங்க முதுக தொடணும்னு நினைச்சாலே சுட்டரிக்கப்படும் அந்த பிசாசு. ஆமா, அப்போ எந்த பாவமா இருக்கட்டும், எந்த உபத்திரவமா இருக்கட்டும், உங்களை நெருங்க விடாதபடி கர்த்தர் இந்த கிருபையின் காலத்துல அக்கினி மதிலாக உங்களை சுற்றி பாளையம் இறங்கி இருக்கிறார்.
கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு இரட்சிப்பும் ஆனவர். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். நிச்சயமா நம்முடைய கூடாரங்கள்ல எப்பொழுதும் கம்பீர சத்தம் இருக்கும். கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. எவ்வளவு முக்கியமான காரியம் பாருங்க. ஆமா, சில நேரம் வெகுவாய் தண்டிப்பார் நம்முடைய குற்றம் குறைகளுக்காக. ஆனா சாவுக்கு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, ஒப்பு கொடுக்க மாட்டார். செத்த ஆத்மா போச்சு நரகத்துக்கு. அந்த ஆத்மா நரகத்துக்கு போக கூடாதுங்கிறதுக்காக தான் நம்மளை உயிரோட வச்சு மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்புன்னு மனம் திரும்ப சான்ஸ் கொடுத்து பேழையை திறந்தே வச்சிருக்காரு. 2000 வருஷமா இயேசு என்னும் பேழை திறந்துதான் கிடக்கிறது, திறந்த வாசலா தான் இருக்கு. யாரு வேணாலும் உள்ள வாங்கப்பா, நீங்க காப்பாற்றப்படுவீங்கன்னு அவர் திறந்தே இருக்கிறார். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. யார் அந்த நீதிமான்? நீங்களும் நானும் தான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லாருமே நீதிமான்க. அந்த நீதிமான்கள் மட்டும்தான் இந்த பேழைக்குள் என்ன செய்ய முடியும்? பிரவேசிக்க முடியும். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல்லாயிற்று. ஆமா, உங்களை எல்லாரும் தள்ளி வைக்காங்களா, உங்களை ஒதுக்கி வைக்காங்களா? நான் கர்த்தர் உங்களை கொண்டுதான் பெரிய காரியத்தை செய்ய போறாரு. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ்வோம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். டெய்லி உங்களை ஆசீர்வதிக்கிறோம். எங்கிருந்து ஆசீர்வதிக்கிறோம்? கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து. இப்ப நானும் ஜெயந்தி எங்க உட்கார்ந்துருக்கோம்? கர்த்தருடைய ஆலயத்துல உட்கார்ந்துருக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை தினந்தோறும் என்ன செய்யறோம்? ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் நாமத்துல நிறைவாய் மாறும். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளின் கயிறுகளால் கட்டுங்கள். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எங்கள் அன்பின் பரமபிதாவே, தகப்பனே, நீர் விதைக்க சொன்ன விதைகளை விதைத்திருக்கிறோம் அப்பா. விதைக்கப்பட்ட விதைகள் ஒவ்வொன்றும் 30, 60, 100மாய் பலன் கொடுப்பதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. தகப்பனே, இந்த கடைசி நாட்களிலே நீர் உம்முடைய பேழையின் கதவை திறந்து வச்சிருக்கிறீங்கப்பா. இரு கரத்தை விரித்து சிலுவையில கர்த்தாவே கதவை திறந்துட்டீங்க. என்னைக்கு நீங்க சிலுவையில ரெண்டு கையை விரிச்சு எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியா உம்முடைய ஜீவனை இழந்தீரோ அன்றைக்கே கதவை திறந்து வச்சிட்டீங்கப்பா. 2000 வருஷமாக உம்முடைய ஆசீர்வாதத்தின் கதவு திறந்தே இருக்கு. கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் இருக்கிற எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்கப்பா. அவர்கள் எல்லாரும் இயேசு என்னும் பேழைக்குள் பிரவேசித்து குடும்பம் குடும்பமாய் பாதுகாக்கப்பட, வரப்போகிற அக்கினிக்கும் உபத்திரவத்துக்கும் தப்பி பிழைக்க உம்மிடத்திலே வந்து சேர கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இந்த அதிகாலை ஜெபத்துல எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பமும் தகப்பனே அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற வீரர்களாய் வீராங்கனைகளாய் மாற்றுங்கப்பா. சேனைகளின் கர்த்தாவே, ஒவ்வொருவரும் தூணாய் துணையாய் நிக்கட்டும்பா. தடைகளை எல்லாம் மாற்றுங்க. நம்முடைய ஆலய பிரகாரங்கள்ல நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் உமக்கு கர்த்தாவே பணிவிடை செய்கிறவர்களாக, அழிந்து போகிற ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களாக உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க ராஜா. ஒவ்வொருவருக்குள்ளும் ஆத்தும தாகத்தை ஊற்றுங்கப்பா. ஒவ்வொருவரும் ஆத்தும ஆதாயம் பண்ணணும் சுவாமி. எப்படியாகிலும் நாங்கள் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக இந்த வருகையிலே காணப்பட கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
கர்த்தரை
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தரை.
ஆமென், ஆமென். எல்லாரும் இன்னொரு முறை சந்தோஷமா 3 அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென், ஆமென். நாளைக்கு மத்தேயு 2ஆம் அதிகாரம்.